பாடல் ஐம்பது. சென்ற பாடல் நாயகியே என்று முடிந்தது. இந்த பாடல் நாயகி என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலில் அம்பாளுக்கு பதினோரு பெயர்கள், பதினோரு பெயர்களில் அழைக்கிறார் அம்பாளை. நாயகியே, எல்லா தெய்வங்களுக்கும் தலைவியே. நான்முகி, பராசக்தி தான் மும்மூர்த்திகளுக்கும் சக்தியை கொடுப்பவள். அதனால் நான்முகனுக்கும் சக்தியை கொடுப்பவள் பராசக்தி, அதனால் நான்முகி. நாராயணி, விஷ்ணுவுக்கும் சக்தி கொடுப்பவள் அவள்தான், அதனால் நாராயணி. கை நளின பஞ்ச சாயகி, தாமரை போன்ற கரங்களில் ஐந்து வகை மலர் அம்புகளை வைத்திருப்பவளே. சாம்பவி, சம்புவின் மனைவி, சிவபெருமானின் மனைவி சாம்பவி. சங்கரி, சங்கரனின் மனைவி. சாமளை, நீல நிறத்த நீல நிறத்தவள், நீல நிறமான மேனியை உடையவள். சாதிநச்சு வாயகி மாலினி, வாயில் விஷத்தை கொண்ட பாம்பை தன் மீது மாலையாக அணிந்திருப்பவள். சூலினி, சூலத்தை ஏந்தியவள். வாராகி, பண்டாசுரனுடன் போர் புரியும் பொழுது வாராகி ரூபத்தில் வந்தவள் வாராகி. மாதங்கி, மதங்க முனிவரின் மகளாக அவதரித்ததால் மாதங்கி. இப்படி ஆயக்கியாதி உடையவள். இப்படி பல பெருமைகளையும் புகழையும் உடைய அபிராமிதான் நமக்கு அரண். இப்படி பல புகழை உடைய அபிராமியை என்றென்றும் நாம் துதித்து கொண்டே இருந்தால், அவளை தொழுது கொண்டே இருந்தால் அவள் நம்மை காப்பாற்றுவாள். அவளுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அது நம்மை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு அரணை அமைத்துவிடும். நம்மை யாராலும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு நம்மை கொண்டு போய்விடும். அபிராமியை மனக்கண்ணால் தரிசனம் செய்வதற்கு இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.